மேம், இப்போ வந்து கால சர்ப்ப தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. இந்த தோஷத்துக்கான விதிவிலக்குகள்னா அது என்னது மேம்?
கால அப்படின்னா கருமை. கருமை நிறக்கூட பாம்போடைய 2 ராகு கேதுக்கு இடைப்பட்டு லக்னத்து முதற்கொண்டு அனைத்து கிரகங்களும் இந்த 7 கிரகங்கள் பிளஸ் லக்னம் எல்லாமே இந்த ராகு கேதுக்குள்ள இருக்கிறது பேரு கால சர்ப்பதோஷம். இது எப்படி சரியாகணும்னா அதுவாகவே தன்னை போல சரியாயிடும். 36 வருடங்கள் பொறுத்து இருக்கணும். 18 18 ஆண்டுகள் ஒரு முறை ராகு கேது சுழற்சி. இது போல 2 சுழற்சி வந்ததுக்கு அப்புறம் தன்னை போலவே இந்த தோஷம் நிவர்த்தி ஆகிடும். 36 வயசுக்கு மேல அந்த கால சர்ப்பதோஷம் கொண்ட நபருக்கு ஒரு அற்புதமான வாழ்க்கை இருக்கு. அது வரைக்கும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இவங்க இந்த புத்துக்கு பால் தெளிச்சுட்டு வர்றது, ஆடி தை மாதத்துல முக்கியமா புத்து வழிபாடு. எந்த தெய்வம் வந்து சன்னதி பக்கத்துல வந்து பாம்பு புத்து இருக்கோ, இல்லை எந்த தெய்வத்துடைய தலையில பாம்பு இருக்கோ, அவர்களை இவர்கள் ஒவ்வொரு நாளும் வணங்கி வரணும். அப்படி இல்லைன்னா கூட வெள்ளிக்கிழமை நிச்சயமா வணங்கிட்டு வரணும். இப்படி இருந்ததுன்னா நிச்சயமா காலசர்ப்ப தோஷம் விலகிவிடும். இதற்காக ரொம்ப பயப்பட்டுட்டு ஒண்ணு என்னன்னா, பயம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இவங்களுக்கு அந்த எதிர்மறை விஷயங்களை இப்படி ஆயிடுங்கிறத மனசுல விதைச்சு அதை ஈர்க்கிறாங்க. அதை முக்கியமா தவிர்த்துட்டா அது தன்னை போலவே வந்து சரியாயிடும்.